ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருங்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னுடைய சாரி நல்லா இருக்குங்களா? சாரி நல்லா இருக்கா பார்த்துட்டு சொல்லுங்கள். என்ன வீடியோ அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நான் எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks சொல்லிக்கிறேன், என் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி என் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe share பண்ணுங்கள். என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் மாமியார் வந்து பொரி செஞ்சாங்க. பொரி எப்படி செய்கிறாங்க, என்ன ஏது அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். பொரி செஞ்சு அதை டப்பாக்குள்ளே அடைக்கிற வரைக்கும், போட்டு வைக்கிற வரைக்கும் நான் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு காமிச்சிருக்கேன், பாருங்கள். பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்தது அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போது நாங்கள் எங்கே கிளம்பியிருக்கோன்னா, நான் அக்காவும் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். கோயிலுக்கு போயிட்டு வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி பெரிய மாமியாருக்கு வந்து திதி, அதனால் அங்கே போகணும், பெரிய மாமியார் வீட்டுக்கு போகணும். அதனால தான் இப்போ நாங்கள் கோயிலுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறோம். மறக்காமல் என் வீடியோ பார்த்துட்டு அந்த பொரி செஞ்சது எப்படி இருக்குது, என்ன ஏதுன்ட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye friends. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பொரி செய்கிறதுக்காக அரிசி காஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த அரிசி வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு நாளாக காயுது. இதில் வந்து நல்லா உப்பு கரிக்கிற அளவுக்கு வந்து உப்பு த உப்பு தண்ணி தெளித்து நல்லா ஃபுல்லாக வந்து அதை ஊற வச்சுருக்காங்க. ஊற வச்சு அதுக்கப்புறம் எடுத்து வெயிலில் காய வைப்பாங்க. நல்லா அரிசி ஊறினதுக்கப்புறம் எடுத்து காய வச்சுருக்காங்க பாருங்கள் மாமியார். இது நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறம் என்னென்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். ஆக்சுவலி இது மூணு நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. நல்லா காஞ்சதுக்கப்புறம் எப்படி பொரி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் அம்மா வந்து பொரி வந்து வறுக்கிறதுக்காக வந்து அரிசி வந்து வறுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து உப்பு தண்ணி தெளித்து அதை நல்லா வந்து கழுவி உப்பு தண்ணி தெளித்து அதில் ஒரு நாள் முழுக்க இது பண்ணி காய வச்சு, எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாளாக இதை காய வச்சுருப்பாங்க அம்மா. காய வச்சு எடுத்து இப்போது கடுகு எண்ணெய் போட்டு, கொஞ்சமாக கடுகு எண்ணெய் போட்டு இதை வந்து ஒரு பக்கத்துக்கு வர மாதிரி வந்து நல்லா வறுத்துக்கிட்டு இருக்காங்க. வந்து இவ்வளவும் மொத்தமாக போட்டு வறுத்துட மாட்டாங்க. இதை மொதல் இப்போ நல்லா கொஞ்சம் சூடாக நல்லா ஒரு மாதிரி ஒரு பக்கம் அவங்களுக்கு தெரியும், அந்த பக்கம் அந்த பக்கம் வர அளவுக்கு வந்து இந்த மாதிரி கிண்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பொரி செய்வாங்க. நான் பொரி செய்யும் போது உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா, ஒரு மேடம் வந்து ரொம்ப பிஸியாக வந்து ப்ளவுஸ் வந்து கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ப்ளவுஸ்னா தீதி நான் இது அவங்க அக்காவுது, அது கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா, இது வந்து மண் போட்டு முழுவுறாங்க அம்மா. இந்த பானையில் தான் வந்து அரிசி பொரியாக்க போகிறாங்க. அதனால் வந்து இதை முழுவுறாங்க. அது உடஞ்சிட்டு இருக்கும், வேரில் விட்டு இருக்குது, அதனால் உடஞ்சிட போகுதுன்ட்டு என்ன மாதிரி பண்ணுறாங்க பாரு.
ଧୀରେ ଧୀରେ। கண்ணு எரியுதுங்க, கண்ணு எரியுதுங்க, கண்ணு கண்ணு எரியுதுங்க.
ପଛରେ ତାର ହାଜିବ ଦେଖୁଥାଅ। ତାକୁ ଡାକ୍ତରଖାନା ପଳେଇ ଆସିବ।
அதுக்குள்ளே காமிக்கிற பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு.
ଛି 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 ରେ ନନି, ଛି ଛି ଛି।
இங்கே பார்த்தீங்களா, அது எப்படி வேரில் விட்டு போயிருக்கு. இதில் தான் அரிசி பொறிக்க போகிறாங்க. சாவலை இடத்துல இருக்கு என்ன தீதி?
ହଁ ହଁ, ସେ ଚାଉଳ ଅଛି।
பார்த்தீங்களா, காமிக்கிற பாருங்க. ஆனால் சூடாக இருக்குது. பார்த்தீங்களா, அனல் பறக்குதுங்க. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு பொரிச்சு எடுத்து வச்சுருக்காங்க. முடிச்சிடலாம், அதே மாதிரி இல்லைன்னா திட்டுவாங்க.
ହେଲା।
କରିନି କାଇଁ କରିନି।
କରିଦେ ଟିକେ, ମୋର ପଛେ ପଛରେ କରିଦେବ।
ସେ ବ୍ଲାଉଜ ରଖିଦେଇ ପୁରା ଏକାଥରେ ଷ୍ଟାର୍ଟ କର।
பொறி வந்து வெளியே வர்றதுக்காக வந்து அதை வந்து அங்கே அடைச்சிருக்காங்க. மணலுங்க, இந்த மணலை போட்டு தான் அம்மா பொறி செய்ய போகிறாங்க. ரெடி ஆகட்டும், ரெடி ஆனதுக்கப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி செய்கிறாங்க என்ன ஏதுன்ட்டு.
ତେଲ ପାତ୍ର କେମିତି
அது வந்து கடுகு எண்ணெய் குடியை தூக்கி வச்சுட்டாங்க. எண்ணெய் ஊற்றிட்டாங்க.
ଡିଜାଇନଟା ହେଇଛି ନା ଏଟା ସିଲେଇ ସରୁ।
உன் பேக் எங்கே இருக்குது?
ଭଲ ବସି ପଢିବ। ସନ୍ଧ୍ୟାବେଳେ ଟ୍ୟୁସନ୍ ଯାଅ।
ஹாய்ங்க. இப்போ வந்து அம்மா எந்த அளவுக்கு பொரி வறுத்துருக்காங்க, என்ன ஏது அப்படின்றத பார்க்கலாம். வெளியே தான் உட்காந்துக்கிட்டு இருந்தேன். பெ பெரிய மாமியாரோட பெரிய பையன் பையன் வந்திருந்தாங்க, பெரிய அண்ணா வந்திருந்தாங்க. அதனால் எந்திரிச்சு நான் உள்ளே வந்துட்டேன். சரி அப்படியே பொரிய முடிய போதே அதை உங்ககிட்ட அப்படியே காமிச்சிடலாம். சங்குக்கும் சங்குக்கும் இது பண்ணணும், ஊதணும், டைம் ஆயிடுச்சு ச வத்தி ஏற்றுறதுக்கு. அதனால் போய் நான் உங்களுக்கு டக்குன்னு காமிச்சிட்டு நான் குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸாக மாற்றிங்க. பார்த்தீங்களா, ஒரு கூடை நிறைய அரிசி வச்சுருந்தாங்க. இப்போ அரிசி வந்து இந்த அளவுக்கு தான் இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ பொரி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? பார்த்தீங்களா எவ்வளோ பொரியாக இருக்குன்ட்டு.
ରାଗିକିରି ଗାଇଦେନି
இதில் வந்து அம்மா வந்து இன்னும் வந்து அவளு கூட செய்வாங்க அம்மா.
ଥଣ୍ଡା କରିନି ହେଲା।
என்ன இப்போ போயிட்டு குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்து உங்களை பார்க்குறேன். பாருங்கள், நான் குளிச்சுட்டு ரெடி ஆகி அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், பாப்பா வந்து அங்கே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காளா. இப்போ நான் போயிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன் அப்படின்றத வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரியல. ஆனால் ஒரு நாளைக்கு கண்டிப்பாக அக்கா இது பண்ணும்போது நான் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். வேர்த்து போது எனக்கு சீக்கிரம் சீக்கிரமாக கிளம்பிட்டு வந்தது. ஏன்னா அக்கா வந்து அங்கே கீரை போடுற இடத்துக்கு போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் என்ன இது பண்ண சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தா அக்காவுமே குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்துட்டாங்க. பொரி அள்ளுறாங்க. அங்கே போய் பொரி அள்ளுறதை உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து அம்மா மொத்தமாக பொரி செஞ்சு முடிச்சிட்டாங்க. அதை வந்து அக்கா என்ன பண்ணுறாங்க பாருங்கள், சலிக்கிறாங்க பார்த்தீங்களா? எதுக்கு இந்த மாதிரி சலிக்கிறாங்கன்னா அதில் உள்ள மண்ணெல்லாம் வந்து கொட்டணுன்றதுக்காக வந்து சலிக்கிறாங்க பார்த்தீங்களா? கிச கொரியோ தீதி
ଭଜା ଚଲଉଛି।
எடா மட்டி போ.
ଏଗୁଡ଼ା ସବୁ।
அந்த ஒன்று ஒன்று கருப்பு கருப்பாக இருக்கிறதெல்லாம் அதெல்லாம் எடுத்து போட்டாங்க. இது தமிழில் என்னது தீதி?
ହୁଁ।
கோணு எட தமிழில் என்னது?
ଏଇଟା ତାମିଲରେ ଏମିତି କଣ
ம். ஒடியார
ମୁଢ଼ି।
அவு
ଭଜା।
பஜ்ஜா முடி தமிழில் பொரி.
ପୁରୀ।
இன்னும் மாமியார் அவுள் செய்வாங்கங்க. அது சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு, சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அட தேக்கோ தீதி அவ குட்டே ஃபோட்டோ. ம்
ମାମୁଁ ସପ ତାଟିଆ କାଟେ ଘି।
ରଖିଦଉଛୁ କହିବେନି କାହାକୁ।
பார்த்தீங்களா, அம்மா அந்த சட்டியை வந்து எடுத்துட்டாங்க.
ସାଇଡରେ ବୁଡ଼ ସିଲଭର ବେଲାଟା ସୁଧୁ ଉଗାଡ଼ି ପକା ରଖିଦେବୁ।
ନା ନା ଗ୍ୟାସ୍ ରଖନା।
ଗ୍ୟାସ୍ ଫ୍ୟାସ୍ ନା ତମେ ସିଲଭର ଷ୍ଟିଲ୍ ହଉ ଯେ ବେଲାଟା ଉଗାଡ଼ି ଦିଅ।
କାନ୍ଦା କାନ୍ଦା କାନ୍ଦା
ସେ ସ୍ଲାବ୍ ଉପରେ ରଖିକି ଉଗାଡ଼ି ଦିଅ, ସ୍ଲାବ୍ ଉପରେ କେହି କିଛି କାଢ଼ିବେନି, ଦେଖିବେନି।
மாமா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க அங்கே.
କାଟିଗଲା କାଟିଗଲା।
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், ஆல்ரெடி ஒரு பக்கெட் கொட்டிட்டாங்க. இப்போ வந்து ரெண்டாவது பக்கெட்டி ஃபுல் பண்ணுறதுக்காக அண்ணி வந்து எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பண்ணட்டும், நான் பக்கெட் ரெடி பண்ணிவிட்டு கொட்டினதுக்கப்புறம் காட்டுறேன். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ மண். இதை வந்து இதை மாதிரி இதுக்குள்ளே இதில் வந்து இப்போ மண் இருக்குது. சாப்பிடும்போது நர நரன்னும். இப்போ இந்த மாதிரி இவங்க மண்ணெல்லாம் தேய்ச்சி எடுத்துட்டாங்க அப்படின்னும் போது அந்த மண்ணெல்லாம் கீழே கொட்டிடும். அப்போ வந்து என்னன்னா நமக்கு சாப்பிட்றதுக்கு அந்த மண் வந்து தட்டுப்படாது.
ତାକୁ ଧରି ତାକୁ କାଟିଦା।
ஆனாலும் அடியில் இருக்கும்போது லைட்டாக கொஞ்சமாக இருக்க தான் செய்யும். அதை என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பொரியை எதுக்கு ரெடி பண்ணுறாங்க அப்படின்னா, அப்பா வந்து சாப்பிடுவார், காலையில் பொரி சாப்பிடுவாங்க. பசிக்குதுன்னும் போது அப்பாவோ நம்மளோ கூட சரி, இந்த பொரியை வந்து தண்ணி தண்ணியில் கொஞ்சம் பொரி போட்டு அதை எடுத்து கொஞ்சம் சர்க்கரை போட்டு அப்பா சாப்பிடுவாங்க. நம்மளும் அப்படி சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா சாம்பார் குழம்பு ஏதாவது மதியம் வைக்கிறது இருக்குது அப்படின்னா ஈவினிங்கில் நம்மளும் சாப்பிட்லாம் இதை. ஓகே, இது சொன்னாங்க பார்த்தீங்களா? எடை கோண தீதி
ପୁଣି ଭୁଜା।
ம்
ବାଲି।
காலி.
ଏ ଯୋଉ ଛୋଟ ଛୋଟ ଭଜା ଏଇ ଇଏ ହେଉଛି କୁଣି ଭଜା।
ம் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க பாருங்கள். இது லாஸ்ட்டு முடிகிற வரைக்கும் நான் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே காமிக்கிறேன்.
ନିଜ ନିଜ କନି ତାକୁ ମରି ଏଇଟା କାଟିଦେବ ତ କାଟିଦେଲା ଘିନିକି ଆସିନି।
ହୁଁ।
ଏଇ ପ୍ୟାଣ୍ଟ ସାର୍ଟ ପିନ୍ଧିକି ଠାକୁର କରୁଛୁ, କିଛି ହବନି। ଖାଇଥିଲି।
ଭାତ ଖାଇଥିଲେ ପରା ତାର।
ହଁ, ଖାଇଥିଲି, ଗୋଡ଼ ହାତ ଧୋଇଛି।
ଖାଇନେ ବି ତା ଲୁଗାପଟା କାଢ଼ିକି ଠାକୁର ଭାତ ଖାଇଛି ପରା।
ତାପରେ ବସିଲେ ଭାଙ୍ଗିଯିବ।
ଏଇ ଭାଙ୍ଗିଦେବା।
ଆଉ ଗୋଟେ ବସ୍ତା ମନା କନି, ଇଏ ଯାଇ ବସ୍ତା। ତାହେଲେ ପୂଜାରୀ ବାଡ଼ା ନେଇ ଆନି ଜେଜେମା ରଖିଦବୁ।
ସମସ୍ତେ ବାପାଙ୍କର ଗୋଟା ଘାରିଛି କି ସେ କିଛି ନ ବୁଝି ନ ଦେଖି କାଁ କାଁ ଡାକନ୍ତି।
இப்போ வந்து இதுக்குள்ளே இருக்க அந்த சின்ன பொரியெல்லாம் கொட்டிடும். அவ்வளோதான், க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுடுவாங்க. இது வந்து மாட்டுக்காக போட்டுருவாங்க.
ଫିନିଶ।
கெத்த வாலி பூஜா தீதி வாலி வாலி ନା।
କେତେ ବାଲ୍ଟି ଭଜା ହେଲା?
ଦି ବାଲ୍ଟି।
ଏପଟେ ରଖିଦିଅ।
ବାଲ୍ଟି ଫୁଲ।
ம்।
ଆଉ ଇଏ ଗୋଟେ ବାଲ୍ଟି।
ஆஃப்.
ହଁ।
ம், பாஸ்.
ହେଲା ତାର କାହିଁ ହେଲା କି?
வீடியோ பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.